அவ்வளோதான் மக்களே, மூணு பேரை போட்டு பொல பொலன்னு பொழந்து முடிச்சு விட்டார் விஜய் சேதுபதி. அதனால் நைட்டோட நைட்டாக மூணு பேரும் வேறு வேறு மாதிரியான டெசிஷன்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பா நமக்கு எதுக்குடா அந்த வம்பு, நம்ம அமைதியாக வந்து வந்தோமா, கேமை விளையாடணுமா, குழந்தைங்க இருக்குது, ஏதோ ஒரு சம்பாரித்து எடுத்துகிட்டு போய் வீடை கட்டி பசங்களுக்கு ஏதோ ஒரு சேஃப்டி பண்ணால் போதும், இதுக்கப்புறம் நான் சம்பாதிப்பனோ சம்பாதிக்க மாட்டேனோ தெரியாது, இதை மட்டும் பண்ணிக்கினா போதும் அப்படின்னு சொல்லி கானா வினோத் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கம்ருதீன், எப்பா ரெட் கார்டு கொடுக்குற அளவுக்கு போயிடுச்சா, அப்போது இதுக்கப்புறம் நான் வந்து அடக்கி தான் வாசிக்கணும், எவனுமே எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறான், தப்புன்னு படுறதை தானே நான் கேள்வி கேட்குறேன், என்ன என்னுடைய மேனரிசம் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது அவ்வளோதான், ஆனால் இது வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுதுன்னா இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி கமருதீன் பேசிகிட்டு இருக்காப்புல. இன்னொரு பக்கம் பார்வதி, எப்பா நம்ம எது கேட்டாலையும் எது சொன்னாலையும் குத்தம்னா இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே கேட்கக்கூடாது, எதுவுமே சொல்லக்கூடாது, நம்ம அமைதியாக வந்து என்ன கேட்கணுமோ அதை மட்டும் கேட்டுட்டு அமைதியாகிடலாம் அப்படிங்கிற மாதிரி பாது பார்வதி ஒரு பக்கம் வந்து நைட்டோட நைட்டாக மூணு பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வினோத் அவர்களுக்கு அடி விழுந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அந்த அடி வந்து வினோத்துக்கு டே எமோஷ்னலாக பயங்கரமாக டேமேஜ் வந்து ஏற்படுத்திடுச்சு. ஏன்னா திவாகர் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சீனில் சொல்லியிருப்பாப்புல, ஓகேங்களா, ஒரு எபிசோட்லேயே வந்து வந்து காமிச்சிருப்பாங்க. அப்படி இருந்த ஒரு ஆளை வந்து என்னை வந்து தூங்க விட மாட்டேங்கிறாரு, அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு, பேட் மேனரிசம் ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரிலாம் பேசினோடனே வினோத்தால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அதை விட மோசமாக திவாகர் அவர்கள் வந்து வினோத்துக்கிட்டையும் நடந்திருக்காரு, இல்லைன்னா சொல்ல. இந்த சுண்டை சொட்டியை நக்கி சாப்பிட்ற, அப்படி வந்து சுண்டை சொட்டியை சாப்பிட்டா மட்டும்தான் உனக்கு வந்து கானாவே வரும் அப்படின்றத வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணுறது. அப்புறம் என்னுடைய காலுடைய செருப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு சமண்டா நீ அப்படின்னு பேசுகிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஆக்வர்டாக இல்லை, ஆக்ரோஷமான வார்த்தைகள் கிடையாது. வினோத் பண்ண சில விஷயங்கள் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப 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 டீகோட் பண்ணி அவர் அடி அடின்னு அடிச்சு விட்டது. அந்த மனுஷன் வந்து உடஞ்சி போய், எப்பா நமக்கு எதுக்குப்பா இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கேமே டோட்டலாக மாற்றிடுவோண்டா, ப்ராப்பராக மாற்றிடுவோண்டா, கேமை நல்லா விளையாடலாம் அவ்வளோதான், அதுக்கு மேலே நம்ம எதுவுமே வந்து வச்சுக்கூடாதுடா அவ்வளோதான். எந்த இடத்துலையாவது தப்பு நடந்தால் கூட நான் கேட்டிருக்கேன். துஷாரா கூட வந்து டேய் ஏன்டா அப்படியெல்லாம் பேசுகிற கலை, துஷாரா வந்து தப்பாக பேசாதடா அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். எங்கெல்லாம் பிரச்சனை நடக்குதோ என் கண்ணு முன்னாடி அப்போல்லாம் நான் கேட்டிருக்கேன். பட் இதுக்கப்புறம் நான் அப்படி இருக்க மாட்டேன், எனக்கு குழந்தை இருக்குது, என்ன அதே மாதிரி ஃபேமிலி இருக்குது, லைஃப் இருக்குது, நான் சம்பாரித்து கொண்டு போய் வீட்டுக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். விட்டு எதுக்கு மச்சா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வினோத் ரொம்ப ஃபீல் பண்ணி வந்து பேசுகிறாரு. அவருக்கு வந்து எமோஷ்னலாக பயம் வந்துடுச்சு. ஓகே நம்ம ரொம்ப கெட்ட பேர் வாங்கிட்டோம், நம்ம எவிக்டாக வெளியே போயிட்டா நம்மளால் சம்பாதிக்க முடியாது, அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கேருந்து தான் நம்மளால் சம்பாரித்து கொண்டு போக முடியும், வீடு கட்டி தரணும், கார் வாங்கணும், குழந்தைங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு வந்து இருந்துட்டுருக்காரு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு டேமேஜுக்கு அப்புறம் அந்த ஒரு விஷயத்தை சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணார். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.